மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அவையினர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நன்றி உரையின் அழகு அதன் சுருக்கத்தில் இருக்கிறது. ஆனால் நான் நன்றி சொல்ல வேண்டிய பட்டியலோ மிக பெருக்கத்தில் இருக்கிறது. எனவே தொட்டு செல்லுகிறேன். பல பெயர்கள் விட்டு போக வாய்ப்பு உண்டு. அவர்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். முதல் நன்றி என் அப்பாவிற்கு. உறவின் வழியில் மட்டுமில்லை, கொள்கை வழியிலும் எனக்கு அவர்தான் அப்பா. நான் அறியாமலேயே அவர் என்னை எப்படி இந்த இயக்கத்திற்கு பழக்கினார் என்று நினைத்து பார்க்கிறேன். ஒரே ஒரு செய்தி, நான் பள்ளிக்கூடத்து மாணவனாக இருந்த போதே அப்பா சொல்லுவார், வருகிற சனிக்கிழமை காந்தி திடலில் அண்ணாவிடம் பேசுவதற்கு தேதி வாங்கி வந்திருக்கிறேன். அடுத்த இரண்டாம் தேதி கலைஞர் வருகிறார், எனவே நீ வீட்டு பாடத்தை எல்லாம் முதல் நாளே முடித்து விடு என்று சொல்லி காந்தி திடல் என் இரண்டாவது பல்கலைக்கழகம். அங்கு நடந்த திமுக கழகத்தின் ஆயிரம் கூட்டங்களை அமர்ந்து கேட்டிருக்கிறேன். அங்கே அமர்ந்து கேட்டதால் தான் இன்றைக்கு மேடைகளில் நின்று பேசுகிறேன். எனவே அப்பாவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அருள்மொழியின் பேச்சு இன்றைக்கு ஒரு கவிதையைப் போல என்னை கலங்க வைத்தது. அந்த செய்தியை தொட வேண்டிய கட்டாயத்தை அவர் பேச்சு உருவாக்கி இருக்கிறது. ஒரு வயது குழந்தையை தொட முடியாத தந்தையின் சோகமும், தொண்ணூறு வயதில் இறந்து போன தந்தையின் முகம் பார்க்க முடியாத மகனின் சோகமும் அவருடைய பேச்சில் வந்தன. அந்த நாளை நான் நினைத்து பார்க்கிறேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே மாதம் இருபதாம் நாள் இரவு பத்து மணிக்கு நான் மருத்துவமனையில் இருக்கிற அண்ணன் சுவாமிநாதனிடம் பேசுகிறேன். அவர் கொஞ்சம் கோபமாய் பேசுகிறார். எங்கடா போன நீ, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. வசனாவை கேட்டால் நீ எங்கேன்னு வசனா சொல்லியிருக்குது, என் மனைவி எங்கம்மா போயிருக்காருன்னா அவர் எப்பங்க என்கிட்ட சொல்லிட்டு போனாருன்னு. அதுவும் என் அப்பா எனக்கு கொடுத்து விட்டு போன சொத்து தான்.
நீ எங்கே போனேன்னு தெரியல, உன் பேரை சொன்ன உடனே அப்பா எல்லா பக்கமும் பார்க்கிறாரான்னு சொன்னார். நான் எங்கே போனேன் என்று அன்றும் அவரிடம் சொல்ல முடியவில்லை, இன்றும் என்னால் சொல்ல முடியவில்லை. காலையில் வந்துடுறேன்னு சொன்னேன். ஆறு மணிக்கு போவதாய் திட்டமிட்டேன். ஐந்து மணிக்கு அப்பா இறந்து போனார். அவர் ஆசை நிறைவேறிற்று. அவர் சொல்லி கொண்டிருப்பார், நான் இறந்து போனால் எனக்கு முதல் மாலையை கலைஞர் தான் கொண்டு வந்து வைப்பார், அதுவும் முதலமைச்சராகத்தான் வைப்பார் என்று சொல்லுவார். அப்படித்தான் நடந்தது. நன்றி. இன்னொருவருக்கும் நன்றியை நான் பதிவு செய்ய வேண்டும். அப்பாவை கட்சிக்கு கொடுத்துவிட்டு எங்களையெல்லாம் தன் பார்வையில் வளர்த்த அம்மாவுக்கும் இந்த மேடையில் என் நன்றி. நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நான் பல வழிகளில் நன்றி சொல்ல வேண்டும். முதல் நன்றி, இன்று காலையில் கூட பார்த்தேன், வேறு உடையில் பார்த்தேன். கருப்பு சட்டையில் உங்களுக்கு பின்னால் காத்திருக்கின்றன ஆயிரம் கருஞ்சட்டைகள். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், நீங்கள் வெளியில் போட்டிருப்பதுதான் வெள்ளை பனியன் என்று எங்களுக்கு எப்போதும் தெரியும். என்ன சங்கடம் என்றால் எதிரிகளுக்கும் அது தெரியும். அதுதான் தொல்லை. நீங்கள் ஏன் udhayanidhi யை பாராட்டுகிறீர்கள், உங்களை விட அவர் இளையவராயிற்றே என்று கேட்டார்கள். இளையவர் தான். எப்படி இளையவர் தெரியுமா? அவருடைய வயது என்ன தெரியுமா? அவருக்கு என் பிள்ளையின் வயது, ஆனால் என் தந்தையின் முதிர்ச்சி. இப்போது எழுதியிருக்கிறேன். அதுவும் அருள்மொழியையும் சொல்லியே, அருள்மொழியும் நீங்களும் எல்லாம் udhayanidhi யை பாராட்டலாமா? இன்றைக்கு உங்கள் கையிலே கொடுத்திருக்கிற திராவிட முழக்கம் இதழிலும் அந்த கேள்வி இருக்கிறது. அதற்கு விடை சொல்லியிருக்கிறேன். ஏன் udhayanidhi யை பாராட்டுகிறீர்கள் என்று. நான்கு காரணங்களுக்காக, அவரது சனாதன எதிர்ப்புக்காக, சரியான உழைப்புக்காக, இயல்பான எளிமைக்காக. கவனியுங்கள், நான் எளிமைக்காக என்று சொல்லவில்லை. சனாதன எதிர்ப்புக்காக, சரியான உழைப்புக்காக, இயல்பான எளிமைக்காக, இருமாப்பில்லாத அந்த பண்புக்காக இன்றும் என்றும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம். அண்ணன் அவர்கள் சொன்னார், அண்ணன் பேசும்போது காலம் கடக்கிறது, யார் கொண்டு போய் அவரிடத்தில் அந்த சீட்டு கொடுப்பது என்று ஒரு பேச்சு. நான் கொடுத்து விடுகிறேன். ஒரு உண்மை எனக்கு தெரியும், அவருக்கும் தெரியும். அவர் உறவில் தான் அண்ணன், எனக்கு உணர்வில் அவர் அப்பா. ஆனாலும் மேடையில் சட்டம் என்றால் எல்லோருக்கும் சட்டம்தான். அதுதான் கருப்பு சட்டைகளுக்கு இயல்பு. எனவே அண்ணனுக்கும் நான் கொடுக்கிற போது எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், அண்ணன் சொன்னாரே, நானும் தம்பியும் போய் துணை முதலமைச்சரை பார்த்தோம் என்று.
அவர் என்ன செய்தார் என்றால், நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. விடைபெறுகிற போது வணக்கம் சொல்லி கூடவே வந்தார். வேண்டாம் நாங்கள் போகிறோம் என்றோம், அவர் கேட்கவில்லை. அண்ணனை கையை பிடித்து கொண்டு வந்து காரில் ஏற்றிவிட்டு கார் புறப்படுகிற வரையில் அவர் நின்றது. உண்மையாய் சொல்லுகிறேன், எங்கள் அண்ணனுக்கல்ல, எங்கள் குடும்பத்துக்கல்ல, முதியவர்கள் பெரியவர்கள் எல்லோருக்கும் நீங்கள் காட்டுகிற அந்த அன்பு உங்களை என்றும் உயரத்தில் வைத்திருக்கும். நல்லது, நன்றி. அதற்கு மேல் சொல்ல முடியாது, நேரம் இல்லை. பெரிய அன்பிற்கு உரியவர், பெரிய செயலுக்கு உரியவர், பெரிய மீசைக்கும் உரியவர். இதை நான் சொல்லவில்லை. பெரிய அன்பிற்குரியவர், பெரிய செயலுக்குரியவர், பெரிய மீசைக்கும் உரியவர், என் பிரியத்துக்கும் உரியவர் என்று முதலமைச்சர் அவர்களால் பாராட்டப்பட்டிருக்கிற அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களுக்கு நன்றி. எல்லோரும் அமைச்சர்கள், ஆனால் நாங்களெல்லாம் இந்த ஊர்க்காரர்களெல்லாம் எங்கள் அமைச்சர் என்று சொன்னால் அது நீங்கள் தான். அமைச்சருக்கு நன்றி. அழைத்தாலே வருவதற்கு வாய்ப்பு குறைவு, ஆயிரம் வேலைகள். அழைக்காவிட்டால் என்ன? இது ராமசுப்பையா அவர்களின் விழா. ஏன் தெரியுமா? அன்பில் அமைச்சர் என்றுதானே உங்களுக்கு தெரியும். அன்பிலாரின் பேரன் என்பது இன்னொன்று. அன்பிலாருக்கும் அப்பாவுக்கும் இருந்த நெருக்கம் எத்தனை நெருக்கமானது என்பதை நான் அறிவேன். நீங்கள் வந்திருப்பது மறுபடியும் புரியாமல் சொல்லுகிறார்கள், இது குடும்ப கட்சி என்று. இது தலைமுறைகளின் கட்சி, வெறும் குடும்ப கட்சி அல்ல. தாத்தா மகன் பேரன் என்று நாங்கள் தொடர்ந்து இயக்கத்திலே இருக்கிறோம். அன்பிலார் அவர்களும் அன்பிற்குரிய அமைச்சர் சிவ மெய்யநாதன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. நான் காரைக்குடிக்கு வரும்போதெல்லாம் அண்ணன் தென்னவனை பார்க்காமல் போவதில்லை. அந்த கட்சிக்காக இல்லை, அவர் பேசிய பேச்சில் எழுந்த அந்த உணர்ச்சிக்காக எப்போதும் அவரை நான் அண்ணனாய் ஏற்பேன். அவருக்கு நன்றி. அருள்மொழி அவர்களின் பேச்சை பற்றி முதலிலேயே சொன்னேன், இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். நானும் மேடைகளில் எப்படியாவது புதிய உத்திகளையெல்லாம் கையாண்டு பேசிவிட வேண்டும் என்று பேசி முடித்துவிட்டு வீட்டுக்கு போனால் என் மனைவி சொல்லுவார், நல்லா தான் பேசுனீங்க, ஆனாலும் அருள்மொழி மாதிரி வரல. எனக்கு உன் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறார். நல்லா தான் பேசுனீங்க, ஆனாலும் அருள்மொழி மாதிரி. எனவே இப்போதும் எனக்கு போட்டியாளராகவே இருக்கிற என் அருமை தங்கை அருள்மொழிக்கு நன்றி. அருள்மொழியிடம் மட்டுமல்ல, இப்போது பேசி வளர்ந்து கொண்டிருக்கிற என் மகள் மதிவதனியிடமும் தோற்று போவதில் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி, எப்போதும் மகிழ்ச்சி.
அவருக்கு நன்றி. அமைச்சர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் முதன் முதலாக திமுக கழகம் சென்னை மாநகராட்சியில வெற்றி பெற்றது. அப்பா சொல்லி சொல்லி மகிழ்வார், அப்பா நமக்கு ஒரு மேயர் வந்து விட்டார், திமுகவுக்கு ஒரு மேயர் வந்து விட்டார் என்று. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருபத்தோரு மேயர்கள், இருபத்தோரு மேயர்களும் துணை மேயர்களும் திமுக கழகம்தான். மேடையிலே அமர்ந்திருக்கிற மேயருக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் நன்றி. இப்போதுதான் ஒரு பெரிய அறிவு திருவிழாவை நம்முடைய துணை முதலமைச்சர் நடத்தினார். அதற்கு அவர் வைத்திருந்த பெயர் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்று. காலத்தின் நிறம் மட்டுமில்லை துணை முதலமைச்சர் அவர்களே, எங்கள் காரைக்குடியின் நிறமும் கருப்பும் சிவப்பும் தான் என்று கூடியிருக்கிற கழக தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்திருக்கிற பலருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அழைப்பு கொடுக்க போகிற போது ஐயா படிக்காசு சொன்னார், ராமசுப்பையா என்கிறவன் ஒரு மனிதன் இல்லை, ஒரு சகாப்தம் என்று சொன்னார். அவருக்கு நன்றி. அண்ணன் திராவிடமணி அவர்கள் எங்கள் குடும்பத்தோடு தொடர்ந்து வருகிற இன்னொரு குடும்பம், அது எப்போதும் திராவிடர் கழகத்தின் குடும்பம். அண்ணன் திராவிடமணி அவர்கள் உள்ளிட்ட அமைச்சர்கள், அமைச்சர்கள் மட்டும்தான் என்று இல்லை, நான் உண்மையாக இரண்டு பேரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒன்று அண்ணன் மாங்குடி அவர்கள். எல்லாரும் கேட்டார்கள், இப்போது சிட்டிங் எம்எல்ஏ ஆச்சுன்னு. நல்லது தாங்க, உண்மை. அவர் உள்ளபடியே நேரம் இல்லை என்று சொன்னதால் அந்த அழைப்பிதழில் போடவில்லை. அதை பற்றி கவலைப்படாமல் சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அவர்களும் தமிழரசி அவர்களும் இந்த மேடைக்கு வந்து எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி. எல்லோருக்கும் நன்றி. இன்னும் பலருக்கு நன்றி சொல்ல வேண்டும், நேரமில்லை. நான் முதலிலேயே சொல்லிவிட்டேன், பெயர்கள் விட்டு போனால் அத்தனை பேரும் என் நன்றியை ஏற்றுக்கொள்ளுங்கள். கருஞ்சட்டை தோழர்களுக்கு என்றென்றும் என் நன்றி. அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை. இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிற அந்த கருஞ்சட்டை தோழர்கள் அனைவருக்கும் என் நன்றி.